வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். வாய்ஸ் கேக்குதாங்கிறத மட்டும் எஸ்ன்னு சொல்லிருங்க முத. அடுத்து நம்ம டக்கு டக்குன்னு வீடியோக்குள்ள போலாம். ஓகே, கேக்குதா மக்களே? Yes, okay, thank you Janusha. Vimal Vimal வணக்கம். சரி, இப்ப நீங்க கவனிச்சீங்கன்னா கிறிஸ்டோபரோடைய அடுத்த டார்கெட் அப்படிங்கிறது இதுல தெரிஞ்சிருக்கும். ஓகே, யார் அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புறேன். யாரு? நான் தான் சொன்னேன்ல, நான் நேற்று சொன்னேனா இல்லையா? எவ்வளவு கேவலம் பாருங்க. ஏண்டி டைட்டில் விளையாண்டு ஜெயிடி, கேவலமா இல்லை உனக்கு? இதுக்கு நீ பிச்சை எடுத்து 4 பேர்கிட்ட வாங்கி குடிக்கலாம். எவ்வளவு கேடு கட்ட பாருங்க. பொம்பளையே இல்லையா நீலாம்? பொம்பளையே இல்லடி நீலாம். கேடு கட்டவன், கேடு கட்டவன். இப்பதான் ஒருத்தனை அழிச்சிருக்க, அதுக்குள்ளேயும் இந்த காசு வந்து காணாமத்துக்கு எடுத்துட்டு போட்டோம், டைட்டிலுக்கு இது இல்லையா? இப்ப பேப்பர் வருவான், புருஷன் கொண்டாடி சேர்ந்து வினோத்தை அடிப்பாங்க, வினோத்தை அடிச்சு வெளியே தள்ளுவாங்க பாருங்க, கீழே உழுவா, மயங்கி உழுவா. யாரு நீ? எவ்வளவு கேடு கட்டவனா இருப்பா பாருங்க. முதல்ல எடுத்தவொடனே அதை சொல்றா பாருங்களேன். தப்புங்க. நீ ஆனஸ்டா கேம் விளையாடு, ஜெய், அதை பத்தி பிரச்சனை கிடையாது, நாங்க எல்லாருமே சப்போர்ட் பண்றோம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு ஈத்திரமான ஒரு கேமு அப்படிங்கிறது தேவையே கிடையாது. விஜய் சேதுபதி பாக்குறியா அமுதேவி? அதை பாக்குறியா? உன் முன்னாடி என்ன சொல்றா அவ வினோத் அப்படின்ட்டு, அப்ப கூட தெரியல உனக்கு அடுத்த டார்கெட்டை வைக்க போறான்ட்டு உனக்கு. என்னையா நீலாம் பிக் பாஸ் பார்த்தா தானே தெரியும்.
கேவலமா இல்லை? உன் டிராமாக்கு அளவே இல்லாம போயிடுச்சுல. வினோத்துக்கு அது வரட்டும், அப்பதான் புரியும். வினோத்துக்கு கர்மா அப்படிங்கிறது வேலை செய்யும் பாரு. நீ பார்வதியை அவ்வளவு திட்டு திட்டுனல பார்வதிய, காமருத்தின் வாழ்க்கையை கெடுத்துட்டான், மயிரை கெடுத்துட்டான்னு. இப்ப உனக்கு கண்ணு முன்னாடி தெரியும். அவன் ஒரு நாடகம் ஆடுவான் அடுத்த வாரம், பாரு, அப்ப பாரு. சை, கேடுகட்ட நிகழ்ச்சிடா அது. பாவமா இருக்கு எனக்கு. வினோத்தை நினைச்சா பாவமா இருக்கு. இந்த மாதிரி கேடு கெட்டவளெல்லாம் உள்ள கூட்டு வச்சு சோ நடத்திட்டு இருக்கீங்களா? டேய், தூ, கேவலமா இல்லை உங்களுக்குலாம்? பாரு 10 மடங்கு டாக்ஸிக்னா இவ 100 மடங்கு டாக்ஸிக்டா. அவ 100 மடங்கு டாக்ஸிக். ஈஸியா பழி போட்டுடலாம். சண்டை இழுப்பாங்க. அப்ப ஏதாவது வர வரல, என்னடா நீ அப்படின்னு ஏதாவது சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, ட்ரிகர் ஆயிடுவார். ட்ரிகர் ஆகி என்ன பண்ணிடுவாரு? பார்வை தள்ளி விட்ட மாதிரி தள்ளி விட்டுருவாரு. காப்பியை தள்ளி விட்டார்ல பார்வை, அந்த மாதிரி கை தள்ளி விட்டான்னு வச்சுக்கோங்க, அவ கீழே விழுந்துருவா. கீழே விழுந்துட்டு பயங்கரமா நடிப்பா. ஐயோ எப்பா, சரி, கேவலத்தின் உச்சம். கேவலம் அந்த கிறிஸ்டோபரு. வெங்காயம் இவங்க அப்படியே விசில் அடிக்கிறாங்களாம். ஆனா பிரஜன் அவர்களே, நிஜமாவே பிரஜனுக்கு ஒரு கோயில் கட்டணும்யா. உன்னை இன்னும் வச்சிருக்கால பெரிய விஷயம்தான். எப்பயோ வந்து முடிச்சு விட்டுருக்கலாம் உன்னை நினைச்சிருந்தா, பட் இன்னும் வச்சிருக்கா பாருங்க கிறிஸ்டோபர். கேவலமா இல்ல? கேவலமா இல்லையா? எப்பா இப்படிப்பட்டதை நான் சொல்லலைங்க, இங்க நான் எதுவுமே சொல்லல. நீங்க போய் vijaytv கீழே கமெண்ட்ஸ் போய் பாருங்க. என்ன நீ மீனவ பொண்ணு சேவ் ஆயிட்டா மொத ப்ரோமோல, எவிக்ட் இல்லையா? மேட்ரிஸ் எவிக்ட் இல்லையா? ஜாலியா இருக்காங்களே மீனவ பொண்ணும் அரோரா அவங்க ஆள்ல.
ப்ரோ திவாகர் இந்தியா கொடுத்துருக்காரு ப்ரோ. ஏங்க பாரு தூக்கியாச்சு, இனிமேல் நோ மோர் பாரு. நம்ம அதை பத்தி பேச வேணாம். இனிமேல் நம்ம வந்து கிறிஸ்டோபரை பத்தி தான் பேசணும். கிறிஸ்டோபரை அடிக்கிற அடியில அடுத்த வாரம் எவிக்ட் ஆகணும் கிறிஸ்டோபர். அவளுக்கு காசும் கிடைக்கக்கூடாது, அந்த மூதேவிக்கு காசும் கிடைக்கக்கூடாது, வெளியே எவிக்ட் ஆகணும். 98வது நாள் கேடு கட்ட வெளியே வந்தே ஆகணும். சரி சொல்ல மறந்துட்டேன். திவா கிட்ட call both are speaking each other crying with Thima. Okay okay okay, அது நீ தனியா சொல்றா தம்பி. ஸோ நடிப்பு அரக்கி என்பதை மணிக்கு ஒரு தடவை ப்ரூவ் பண்ணிவிட்டால் சாண்ட்ரா. மணிக்கு ஒரு தடவை ப்ரூவ் பண்ணிவிட்டால் சாண்ட்ரா. அப்பா வினோத் ஃபேன்ஸ் பி கேர்ஃபுல். திவ்யாவுக்கு டைட்டிலுக்கு தகுதி இல்லையா? அவளுக்கு யார் டைட்டில் கொடுப்பா? ஏன்னா அவ என்னடா புடிங்கிட்டா திவ்யா? போய் பீடி அடிச்சா, பார்வதியை கத்து கத்துன்னு கத்துனா தேவையில்லாம. வேற என்ன பண்ணா பீடி வாய்? அவளுக்கு கேமும் தெரியாது, டான்ஸ் ஆடவும் தெரியாது, பாடவும் வராது. அவ ஒரு நடிப்பு அரக்கி. பிக் பாஸ் ஏதாவது கூப்பிட்டாருன்னா அப்படின்பா. வேற என்ன மயிர் பண்ணிட்டா அவ? வேற என்ன புடிங்கிட்டான்ற அவ? அவள்லாம் டாப் 3 கூட கிடையாது. அட்லீஸ்ட் பண்ண போயிட்டு பேசுனு அது ஒரு இறக்கம் கட்ட கூறு கட்ட குப்பாய். இனிமேல் எவனுக்கு வந்தாலும் எல்லாத்துக்கும் அடிதான் இனிமேல் கொய்யால. வாயை பார்த்தீங்களா அப்படி பேசுறா. கேட்ட மக்களுடைய குரலா இருந்தாலாம், மக்களோட மயிரா இருந்தா. சுபி சீக்கிரட் ரூமா? ஆமா, இனிமேல் சீக்கிரட் ரூம்ல வச்சு, ஏய் மேட்ரிஸ், இனிமேல் சீக்கிரட் ரூம்ல வச்சு அவளை பாத பூஜை பண்ணி அனுப்புவாங்க. போயா. சரி, இந்த ப்ரொமோல என்ன நடக்குது, யார் பெட்டி எடுத்துட்டு போறா அப்படின்னு சாண்ட்ரா வினோத் சொல்றா. எல்லாரும் அதான் சொல்றாங்க, இது வரைக்கும் வந்தது பெருசுன்னு. சரி, சளி வர சனியனு.
கிறிஸ்டோபரா மூஞ்சி முகரையும் பாரு. யூடியூப்ல வரலையே என்ன பிரமோ? யூடியூப்ல வரலையோ? ஏன் இன்னும் வராம இருக்கு யூடியூப்ல? ஒரே நிமிஷம் பாக்குறேன். யூடியூப்ல வரலையேப்பா. 3 ஹவர் முன்னாடி தான் இருக்கு. ஜியோ ஹாட் ஸ்டார்ல இருக்கோ? ஒரே நிமிஷம் பாத்துருவோம் அது. ப்ரோ பாரு, வெளியே எல்லாரும் குறை சொல்றாங்க ப்ரோ. இனிமேலும் அவங்க வீடியோ பார்வை சொல்லி தான் போயிட்டு வாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, பார்வை இனிமேல் சொல்லி தான் போல போட்டி ஆகணும். இன்னும் ஒரு வாரமும் பார்வை சொல்லி தான் உள்ள இருக்க கண்டென்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண தான் போறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு வாரம் இருக்குல்ல, அடுத்த வாரம் ஃபுல்லாக பாரு இப்படி போயிட்டா நல்லா அவங்க பேசுவாங்க. நாங்கெல்லாம் சொல்லிட்டே இருந்தோம் அவங்ககிட்ட, ஆனால் கேட்கவே இல்லை. கமருதீன் வந்து இப்படி பண்ணிட்டா, பாரு இப்படி பண்ணிட்டா சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் ஒரு வாரம் ஃபுல்லாக பேசுவாங்க. அடுத்த வாரம் திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா பாரு கொடுத்துருக்கலாம், பாருக்கு வந்து இது மாதிரி டாப் 5 வந்துருக்கணும், பாரு தப்பு பண்ணிட்டா அவருக்கு கேமுக்கு அப்படின்ற மாதிரி திருப்பி வந்து அப்படியே பேச ஆரம்பிப்பாங்க. சரி பார்த்துருமா,
இவங்களுக்கு கண்டிப்பா கோப்பையில அடிக்க மாட்டாங்க. பேமெண்டோட
இவங்க கண்டிப்பாக கோப்பை அடிக்க மாட்டாங்க, பேமெண்டோட சேர்த்து போதும் அப்படின்னு சொல்றாரு சேதுபதி. கேட்கிறாரு,
சேர்த்து பொட்டி எடுத்துட்டு போறது நல்லது அப்படின்னு நீங்க யார் நினைக்கிறீங்க?
பொட்டி எடுத்து போது நல்லது. ஒண்ணு இந்த அம்மா வந்து பாருங்க, அரோரா, நான் தான் சார் நினைக்கிறேன், எனக்கு இவ்வளவு தூரம் கொடுத்ததே நீங்க, பாரதி கமருதீன் போட்ட பிச்சை. அது மூஞ்ச பாருங்க, மணி பாக்ஸ் இந்த அரோரா மூதேவி மூஞ்ச பாருங்களேன், மூஞ்ச பாரு.
அப்படின்னு நீங்க யார் நினைக்கிறீங்க?
வினோத் கப்ப இல்ல, அவரு அந்த பெட்டி எடுத்துட்டு போயிடலாம்.
மூஞ்ச
அரோரா வந்த
நான் சொன்னேன் இல்லை, இது கேமும் தெரியாது, ஒரு அளவுக்கு தகுதி இல்லை பீடிக்கு. ஸ்ட்ராங் பிளேயர் தான் சொல்லணும் நீ இந்த இடத்துல கேஷ் பாக்ஸுக்கு. அப்படி என்ன சொல்லணும்? வினோத்தை சொல்லு, இல்லை சபரியை சொல்லு. டைட்டில் அவளுக்கு டைட்டில்
வரைக்கும் அவ லாபம்.
எடுத்துட்டு ஓடிட்டு.
கிறிஸ்டோபர் சொன்னா பாருங்க கரெக்டா வினோத்தை. நான் தான் சொன்னேன்ல, டைட்டில் எய்ம் பண்றாங்க அவன்.
சொல்றேன் சார்.
அதாவது விக்கல்ஸ், இவங்க மியூசிக் பாருங்க, ஒரு ஒரு பேர் சொல்லும் போதும் விக்கல்ஸ் அரோரா என்னடா தெய்வ திருமகள் பாப்பாம நடிக்குது சாண்டா. கொஞ்சம் முகரையும் அரோரா விக்கல்ஸ்.
கனி போனதுக்கு அப்புறம் ரொம்ப வந்து டவுன்
சுபிக்ஷா கனி போனதுக்கு அப்புறம் ரொம்ப டவுன் ஆயிட்டாரு விக்கல்ஸ்.
ஆகி கப்ப அடிக்கணும்னு அடிப்பேன்
கப் அடிக்கணும்ன்ற சிந்தனையே இல்லை அவருக்கு,
அப்படின்னு அந்த ஒரு மோட்டிவ் வந்து இப்ப இல்லாம இருக்கு.
இல்ல சுத்தமா இல்ல.
நானும் புரளும் போது உங்க கண்ணுல கப்ப.
விஜய் சேதுபதி பாருங்களேன், இப்பதான் பாக்குறாராம். ஒவ்வொரு தடவையும் உங்களை பார்க்கும்போது கப்பு கண்ணுல யாருக்குமே அந்த வெறி இல்லையே.
இந்த சீசன்ல யாருக்குமே அந்த எனர்ஜி.
இந்த சீசன்ல யாருக்குமே அந்த சீசன் இல்லை. ஆமா, அதான் என்ன பண்றீங்க, அந்த கப்பு இருக்குல்ல, அதை அப்படி எடுத்து உடைச்சி கீழே போட்டு, சேதுபதி கப்பை எடுத்து உடைச்சி கீழே போட்டு, காரை யாருக்காவது வித்துட்டு இல்லாதவங்களுக்கு கொடுத்துரு, சூப்பரா இருக்கும். சரியா? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க. கேடு கட்டவைங்க. சந்திப்போம்.